வணக்கம், welcome to Future Vision NEET Academy. நீங்கள் வந்து NEET ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் வந்து அப்பியர் ஆயிட்டு நிறைய பேர் வந்து ஒரு பார்டர் மார்க்கில் வாங்கியிருப்பீங்க. கவுன்சிலிங்கில் எட்ஜ் வரைக்கும் போயிட்டு உள்ளே போயிட்டு கூட சீட்டு வாங்காமல் வந்திருப்பீங்க. ஸோ அதே மாதிரி MBBS வந்து எனக்கு கிடைக்கல, எனக்கு பிடிஎஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு MBBS சீட்டுக்காக மறுபடியும் ட்ரை பண்ணிட்டு வேணான்னு வந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ்னால கவுன்சிலிங்கே போகாமல் கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் வந்து இருந்திருப்பீங்க. ஸோ உங்களோட போட்ட எஃபர்ட்ஸ் எதுவுமே வந்து வீணாயிடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால நீங்கள் வந்து இதே மாதிரி திருப்பி நம்ம படிக்கணும்னு சொன்னால் நமக்கு ஒன் இயர் வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி வந்து நமக்கு பேரண்ட்ஸ் வந்து மறுபடியும் செலவு பண்ணி படிக்க வைப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறது நிறைய வந்து கவலைகளும் நிறைய கேள்விகள் வந்து உங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு சொல்யூஷன் தான் இப்போ நான் கொடுக்க போகிறோம். ஸோ என்னன்னா இதை பற்றின கவலையே உங்களுக்கு வேண்டாம், சரியா? நீங்கள் NEET டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் என்ன இழந்தீங்களோ அதை நம்ம வந்து டபுளாக ட்ரிப்புளாக ஒரு நல்ல மார்க்காக ஒரு பெஸ்ட் டாப் மோஸ்ட் காலேஜாக வர NEET டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நீங்கள் கிராக் பண்ணுறதுக்காக ஒரு நல்ல சொல்யூஷனோட வந்திருக்கோம். ஸோ என்னன்னா இதுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது எதுவுமே இல்லைங்க. ஏன்னா உங்களுக்காக கம்ப்ளீட்டாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து மதிப்புள்ள இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஐம்பதாயிரம் கேள்வி பதில்கள் அடங்கிய ஒரு டெஸ்ட் பேட்சை வந்து உங்களுக்கு முற்றிலும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக நம்ம கொடுக்குறோம். இது வந்து Tamil medium English medium students ரெண்டு பேருமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு பேருக்கும் தனித்தனி கொஷின் பேப்பர்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா இதில் இருக்க கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப டாப் லெவலில் தான் இருக்கும். உங்களுக்கு உங்களை என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் இதை வந்து வித் ஸ்டாஃப் சப்போர்ட்டோட நீங்கள் இதை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப சின்ன சின்ன லெவல் ஆஃப் டெஸ்ட்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மூணு லெசன் நாலு லெசன் கம்பைன் பண்ணி எழுதுகிற டெஸ்ட்டு, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜிக்கு வந்து உங்களுக்கு யூனிட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு குமுலேட்டிவ் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து revision test, previous year questions, அப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் எக்ஸாம் அப்பியர் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லா கைடன்ஸும் கொடுத்து உங்களுக்கு தேவையான சப்போர்ட் பண்ணுறதுக்கு Future Vision NEET Academy ரெடியாக இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் தவறாமல் கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு மேலேயும் டிலே பண்ண வேணாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு சீடாக ஒரு விதையாக நம்ம வந்து விதைக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ இதனால் நம்ம வந்து இதை விட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஈஸியாக இந்த வருஷம் NEET இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நீங்கள் பெரிய லெவலில் இன்னைக்கு நீங்கள் என்ன இழந்திருக்கீங்களோ அதை நீங்கள் வந்து டபுளாக ட்ரிப்புளாக உங்களால் வந்து ஒரு பெரிய காலேஜாக சக்ஸஸ் பண்ணி கொடுக்க முடியும். அதுக்கு வந்து கண்டிப்பாக Future Vision NEET Academy உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணிட்டு லோக்கல்ல சேலம்ல இது இருக்குது, இது நியர்பை இருக்கிறவங்க வந்து நேரில் வந்து இதை பற்றியான டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணுறீங்களோ அவ்வளோ அதிகமாக நம்மளால வந்து நிறைய ப்ராக்டிஸ் எடுத்து நிறைய வந்து நம்ம வந்து மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் nine double four three nine triple two one five அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். ஸோ வாட்ஸ்அப் பண்ணும்போது உங்களோட நேமு, நீங்கள் வந்து கடைசியாக வந்து இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா, கடைசியாக வந்து நீட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நீங்கள் என்ன மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஃப்ரெஷரா ரிப்பீட்டரா அப்படிங்கிறத வந்து நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ரிப்ளை வரும். நீங்கள் சீக்கிரமாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு சீக்கிரமாக நம்ம வந்து நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை வந்து தவற விடாமல் கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக இதோட டெஸ்ட் பேட்ச் வந்து இருபத்தி அஞ்சு எட்டுலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவைப்படுறவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் வேணா, அவங்க வந்து படிக்க முடியாம இருக்கலாம், பணம் கட்ட முடியாம இருக்கலாம், படிச்சு தவற விட்டவங்களா இருக்கலாம். ஸோ யாரா இருந்தாலும் சரி இந்த வாய்ப்பை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம். அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. ஃபியூச்சர் விஷன் நீட் அகாடமியில நீங்க கொடுத்துருக்க இந்த nine double four three nine triple two one five அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் இணைஞ்சு நம்ம சீக்கிரமா ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகலாம். Thank you.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.